என்னாச்சு? ஃப்ளைட் வந்துருச்சு, இவங்களை இன்னும் காணும்.
மாப்பிள
ஆ?
மாமா
மாப்பிள
குரல் மட்டும் வருது, ஆளை காணுமே. அத்தை எங்க இருக்கீங்க?
மாப்பிள,
எங்கதான்?
ஒளிஞ்சு ஒளிஞ்சு இங்கே நின்னீங்க, அவ்வளவுதான், போலீஸ்ல புடிச்சு போயிடுவாங்க.
ஐயோ
ஐயோ
வாங்க வாங்க.
மாப்பிள, என்னமா வளர்ந்துட்டீங்க.
சின்ன வயசுல பார்த்தது, அப்புறம் முழுசா பார்க்கவே இல்லையே. அதுக்காக வளராம இருக்க முடியுமா? அண்ணம்மா பொன்னம்மா, ஐயோ வெக்கத்தை பாரு, கலக்குறீங்க போங்க. இவ்வளோ வெக்கப்படுறீங்க, அமெரிக்கா என்ன கதியா போகுதோ. வாங்க, லக்கேஜ் எல்லாம் எடுத்துட்டு வந்துடலாம்.
அன்னம்மாக்கா பொன்னம்மாக்கா ஓடி யாருங்கோ, இந்த நாட்டில் எங்கள் கதை கேட்டு பாருங்கோ. சீமை இங்கு சொர்க்கம் என்று யோசிக்காதேங்கோ, வாழ்க்கை இது சொல்ல கேளுங்கோ.
ஐயோ பாவம், பச்சை புள்ளைய வச்சுக்கிட்டு நம்ம ஊர் சிக்னல்ல பிச்சை எடுக்கிற மாதிரி எடுக்கிறாங்களே.
சும்மா இருங்க, அவங்கெல்லாம் பிச்சைக்காரங்க இல்ல, பணக்காரங்க. இந்த ஊர்ல குழந்தைங்கள வண்டியில வச்சு தள்ளிட்டு போறது சகஜம்.
அட கடவுளே, 10 மாசம் வயத்துல சுமந்த பிள்ளைய 10 நிமிஷம் இடுப்புல சுமக்க கூடாதா? என்ன ஊரோ என்ன நாடோ.
அன்னம்மாக்கா பொன்னம்மாக்கா ஓடி யாருங்கோ, இந்த நாட்டில் எங்கள் கதை கேட்டு பாருங்கோ. சீமை இங்கு சொர்க்கம் என்று யோசிக்காதேங்கோ, வாழ்க்கை இது சொல்ல கேளுங்கோ.
இத பாருங்க, வீட்டுக்கு போறதுக்கு 2 மணி நேரம் ஆகும். அதனால ரெஸ்ட் ரூம் போயிட்டு வாங்க.
எதுக்கு தம்பி ரெஸ்ட்?
ஐயோ, ரெஸ்ட் ரூம்னா பாத்ரூம்னு அர்த்தம். ஆண் பெண் போட்டிருக்க, அதுல பொண்ணு போட்டிருக்க, அங்கதான் போகணும். போங்க, பார்த்து பார்த்து.
தரையே நவருது மாப்பிள.
நீங்க நடந்தா பூமியே நகரும். வாங்க.
என்னடி இது, இந்த ஊர்லயும் பாத்ரூம் கான்ட்ராக்ட்காரன் இருப்பான் போல இருக்க. ஆமா, துட்டு வச்சிருக்கிறியா?
இந்த ஊர் துட்டு நம்ம கிட்ட இல்லையேம்மா.
அப்ப நம்ம ஊர் துட்டாவது வச்சிருக்கிறியா?
ஆ, அவசரத்துக்கு உதவுமேன்னு நம்ம ஊர் துட்டு எட்டனா வச்சிருக்கேன்.
புத்திசாலி, நைஸா கொடுத்துட்டு போயிட்டு வந்துடலாவா?
ஆ, take.
No free go.
ம்
பெரிய மனுஷன் போல இருக்கு, துட்டை கொடுத்து அவமானப்படுத்திட்டோமா, மன்னிப்பு கேட்டுக்கோ.
ம் சாரி, we India, excuse.
உணர்ச்சி வசப்படாதம்மா, சந்தோஷமா போயிட்டு வா. Welcome to American bathroom.
Oh, Tamil.
ம், போம்மா, போங்கம்மா. ம், இந்த மாதிரி ஒரு பொண்ணு கிடைச்சா.
தமிழ்.
ஆ, நம்மாளு.
நீங்க நீங்க
நீங்க நீங்க
நீங்க யாருன்னு எனக்கு தெரியலையே.
எனக்கும் தெரியலையே.
உங்களுக்கு என்ன தெரியாது, பெரிய ஆச்சரியம் கிடையாது. என் பேரு கிருஷ்ணன், கிருஷ்ணு கூப்பிடுவாங்க. நான் இங்க அமெரிக்கால ஒர்க் பண்றேன்.
என் பேரு குழந்தாய் குப்புசுவாமி.
குடந்தை குப்புசாமி, திருச்சி எம்எல்ஏ இல்ல நீங்க?
ஆமா, எப்படி அவ்வளோ கரெக்டாக கண்டுபிடிச்சிங்க?
என்னென்ன உங்களுக்கு தெரியாம இருக்குமா?
பூக்கடைக்கு விளம்பரம் எதுக்குங்கிறீங்க?
இல்ல, நான் கருவாட்டை கடைக்கு எதுக்கு சென்ட்டுன்னு சொல்ல நினைச்சேன்.
என்ன தம்பி இப்படி சொல்றீங்க?
சும்மா தமாஷ் பண்ணேன். ஆமாண்ணே, என்ன அமெரிக்கா வரைக்கும் வந்திருக்கீங்க? என்ன?